Vairanenjam, Vairanenjam.
ஒரு நாளில் முக்கால்வாசி நேரம் அடுப்படியிலே போயிடுது. இந்த லட்சணத்தில் ஆனந்த ஐயாவையும் நந்தினி அம்மாவையும் நான் பிரிக்கணுமா? எப்படி? அவங்க சொன்னதை செய்யாட்டி போனால் நம்மளை பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. பிறந்த நேரம் சரியில்லைப்பா. சாம்பார் ரெடி, ரசம் ரெடி, கூட்டு ரெடி, அப்பளமும் ரெடி. சமைக்கிறத விட இதையெல்லாம் தூக்கி கொண்டு போய் டைனிங் டேபிள் அடுக்கிறது தான் பெரிய வேலையாக இருக்குது. வீட்டுக்குள்ளேயே தினம் 5 கிலோமீட்டர் வாக்கிங் போக வேண்டியிருக்கு. இது வேற அப்பப்போ சும்மா சும்மா கத்திக்கிட்டே இருக்கு. இந்த கருமத்தை நம்மளை தவிர வேற யாரும் எடுத்து பேசுறது இல்லை. வாரேன் வாரேன். ஹலோ, அருணாச்சலம் பேசுகிறேன். அங்கிட்ட யாரு?
அருணாச்சலம், நான் வைத்தீஸ்வரி பேசுறேன்.
ஐயோ, வைத்தீஸ்வரி அம்மாவோட ஆவி போன்ல எல்லாம் பேசுது.
அருணாச்சலம், எனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சிருக்கியா இல்லையா? நான் அகோர பசியில இருக்கேன்.
அகோர பத்திலியா? அம்மா,
டேய் அருணாச்சலம், போனை எடு, போன் எடுத்து பேசு.
நான் பேச மாட்டேன், பேச மாட்டேன். ஐயோ, நேரம் கெட்ட நேரத்தில் யார் வீட்டுக்கு வந்திருக்கிறது? அர்த்த ராத்திரி 12 மணிக்கு ஆவி வரும்னு பார்த்தா பட்ட பகல் 12 மணிக்கும் வருது. வைத்தீஸ்வரி சாதாரண பொம்பளையா? திமிரு பிடிச்சவளாச்சே. அதான் தைரியமா பகல்லே வந்து பயமுறுத்துறா. வரேன். காலிங் பெல் அடிச்சது யாரையும் காணோம். இதுவும் ஆவியோட சேட்டைதானோ? வைத்தீஸ்வரியோட ஆவி நம்மளை பழி வாங்காம விடாதோ? முருகா முருகா, வைத்தீஸ்வரி ஆவிக்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துப்பா. காக்க காக்க கனகவேல் காக்க. என்னடா அது, சமைச்சு வச்சது எதையுமே காணுமே.
முருகா, வைத்தீஸ்வரியோட ஆவி போன்லயே சமைச்சிட்டியான்னு கேட்டுச்சு. எனக்கு முன்னாடி எல்லாத்தையும் கொண்டாந்து டைனிங் டேபிள்ல அடுக்கி வச்சிருச்சே. எல்லாம் மாயமந்திரமா இருக்கே. முருகா, என்னைய காப்பாத்துப்பா. கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா. ஐயோ, மறுபடியும் பெல் அடிக்குதே. இந்த ஆவி நம்மளோட இப்படி விளையாடுது. எல்லாம் பிரம்மையோ.
டேய் அருணாச்சலம், கதவை தர. ஏண்டா பின்னாடியே போற? தொறடா கதவை.
திறக்கிறேன் திறக்கிறேன். என்னை ஒன்றும் செஞ்சிடாதம்மா.
என்ன ஆனாருணா பயந்துட்டியா? நான் தாண்டா பாக்யம். லாங் லீவுக்கு அப்புறம் ரீஎன்ட்ரி கொடுக்குறேன்ல, அதான் சும்மா அப்படியே பில்டப் கொடுத்தேன்.
நல்ல பில்டப் கொடுத்தப்போ ஒரு நிமிஷத்துல என் கொலையே ஆடி போச்சு.
என்ன மனுஷன்டா நீ, இதுக்கெல்லாமா போய் பயப்படுவாங்க? அடே என்ன இது, காலு டிஸ்கோ டான்ஸ் ஆடுது?
அது பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்கு, பில்டிங் ஸ்ட்ராங்கு. ஆடாதா அப்படின்னு நீ பாட்டில் லெட்டர் எழுதி ஆவி பயத்தை உண்டாக்கி விட்டுட்ட. வைத்தீஸ்வரியோட ஆவி என்னைய படாத பாடுபடுத்துது. ராத்திரில தான் தூங்க விட மாட்டேங்குதுன்னா இப்போ பகல்லையும் வந்து அட்டகாசம் பண்ணுது. போன் போட்டு பேசுது. இப்போ கூட பாரு, கிச்சனில் சமைச்சு வச்சதெல்லாம் டைனிங் டேபிள கொண்டாந்து அடுக்கி வச்சிருக்கு. நான் சொன்னா தெய்வமும் நம்ப மாட்டேங்கிறாங்க, சாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. நீ சிரிக்கிற. வைத்தீஸ்வரி அம்மா நீ எப்படியெல்லாம் பழி வாங்க போகுதுன்னு தெரியல.
இந்த பாரு அல்வா, நான் கூட தான் நந்தினி மேடத்து கூட சேர்ந்து வைத்தீஸ்வரி அம்மாவுக்கு எக்கச்சக்கமான கெடுதல் பண்ணிருக்கேன். நீ வேற என்னென்னமோ சொல்லி என்ன பயமுறுத்துறியடா பாவி.
இந்த பாருமா, உள்ள வா, என்ன நடக்குதோ நடக்கட்டும். இனிமே வைத்தீஸ்வரியோட ஆவி என்னைய விட்டுரும். உன்னைய தான் படாத பாடு படுத்த போகுது பாரு.
ஐயையோ, என்ன இவன் என்னென்னமோ சொல்லி என்ன குழப்பறானே. ஐயோ, மறுபடியும் பட்டை குங்குமம் விபூதி இப்படியெல்லாம் அடிக்கணுமா? அம்மா தாயே வைத்தீஸ்வரி வைத்தீஸ்வரி.
வைத்தீஸ்வரியா? நான் ஏற்கனவே அந்த ஆவி பயத்துல தான் இருக்கேன், நீ வேற அதே பேரை சொல்ற.
அட சும்மா நிறுத்துறா, நான் அந்த வைத்தீஸ்வரிய கூப்பிடல. ஆத்தா வைத்தீஸ்வரி தாயே.
ஆமா ஆமா ஆமா. என்ன ஒரே சத்தம்? அட ஆ, பாக்கியம் வந்தாச்சு.
தம்பி. ஆமாங்க தம்பி, நான் தான் வந்திருக்கேன். தம்பி, மேடம் நல்லா இருக்கீங்களா?
ம்
வைத்தீஸ்வரி அம்மா செத்து போனதை பேப்பர்ல பார்த்ததும் ரொம்ப வருத்தமாயிருச்சு. 2 நாளா சோறு தண்ணி இல்லாம அழுதுகிட்டே இருந்தேன். புள்ளத்தாச்சி பொண்ணு தனியா இருப்பீங்கன்னு தான் ஓடியே வந்துட்டேன்.
சரி அதெல்லாம் விடு, லக்ஷ்மி எப்படி இருக்கு?
எப்படியோ காப்பாத்திட்டேன். ஆஸ்பத்திரியில இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுட்டேன். லட்சுமி இப்ப ரொம்ப நல்லா இருக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
நந்தினி, இனிமே உனக்கும் பிரச்சனையே இருக்காது. உன்னை ஐஸ் வச்சு பேசுறதுக்கு பாக்கியம் வந்தாச்சுல்ல.
என்ன இது, சும்மா இருங்க. பாக்கியம் எப்போ உண்மையா தான் பேசும். சரி பாக்கியம், பேக்கெல்லாம் கொண்டு போய் உள்ள வை, சாப்பிடலாம்.
இந்தா பாத்தீங்களா என்ன நல்ல மனசு பாத்தீங்களா? வந்த உடனே சாப்பிடுன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? இந்த நல்ல மனசுக்காகத்தான் நான் ஓடியே வந்துட்டேன். சாப்பிடலாம் மேடம்.
வா.
அருணாச்சலம் இந்த பேக்கை இல்ல நானே எடுத்துட்டு வரேன்.
என்னடா இது, பாக்கியம் வந்தது நமக்கு துணைதான், தெய்வத்தையும் ஆனந்தையும் பிரிக்க முடியாம போயிருமே. இது பெரிய இடைஞ்சலால இருக்கும்.
போதும் விஜய்,
இல்லை சாருமா, இன்னும் கொஞ்சம் சாப்பிடு.
போதும் விஜய், வயிறு நிரம்பிருச்சு.
சாரு, உனக்கு நடந்து முடிஞ்சது சின்ன ஆப்ரேஷன் கிடையாது. ஸ்கல்ல ஓப்பன் பண்ணி ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா இது உனக்கு இன்னும் ஜென்மம்மா. நல்லபடியாக சாப்பிட்டு உடம்பு தேத்து. சாப்பிடு.
சாருமா, ஒவ்வொரு வேளைக்கும் 6-7 மாத்திரை நீ தினம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற. வாயும் வயிறும் புண்ணா இருக்கும்மா. கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுட்டு உடம்ப பார்த்துக்கோம்மா, ப்ளீஸ்.
ம்,
இவங்க கேஸ் ஷீட் எடுங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க சாரு?
ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்றேன் டாக்டர். புதுசா பிறந்திருக்கிற மாதிரி மனசு ரொம்ப உற்சாகமா இருக்கு.
இந்த உற்சாகமும் சந்தோஷமும் உங்ககிட்ட எப்பவும் இருக்கணும். உங்களுக்கு இனிமே எந்த ப்ராப்ளமும் இல்ல.
டாக்டர், என் பேத்தி முகத்துல ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்தோஷத்தையும் சிரிப்பையும் நான் இப்பதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இதுக்கெல்லாம் எப்படி நன்றி சொல்றது எனக்கு தெரியவே இல்லை.
ஆண்டவனுக்கு நன்றி சொல்லுங்க. உங்க பேத்தியை காப்பாத்தி கொடுத்ததுக்காக மட்டும் இல்ல, உங்க பேத்திக்கு இப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைச்சதுக்கும் சேர்த்து சொல்லுங்க.
Charulata, உண்மையிலேயே நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இப்படி ஒரு புருஷன் கிடைச்சதுக்கு நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும். ஆபரேஷன் நடந்த நாள்ல இருந்து மிஸ்டர் விஜய் உங்களை விட்டு அங்க இங்க நகரவே இல்லை. உங்க கூடவே இருந்து ஒரு குழந்தைய பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டாரு. இனிமே நீங்க காலம் பூரா சந்தோஷமா இருக்கலாம்.
ஆமாம் சார், விஜய் நிஜமாவே ஒரு குழந்தையை பார்த்துக்கிற மாதிரி தான் உன்னையும் பார்த்துக்கிட்டு இருந்தாருமா. அதை பார்த்து பார்த்து தாம்மா நானே பூரிச்சு போயிட்டேன்.
டாக்டர், சாரு டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போலாமா?
எப்ப கூட்டிட்டு போலாம்னு நான் சொல்றேன். ஓகே?
Okay doctor.
ரொம்ப நன்றி விஜய். சாக போற நாள் வரைக்கும் வாழ்ற பாக்கியத்தை கொடுங்கன்னு கேட்டேன். ஆனா நீங்க 7 7 ஜென்மம் வரைக்கும் என்னை வாழ வச்சுட்டீங்க விஜய்.
Maheswari, Mahesh, Maheswari, Mahesh, my darling, Mahesh, Mahesh செல்லம், மகேஷ் கூப்பிட்டா வரமாட்டேடா?
வந்துட்டேன்.
டே ரவி, உன் அம்மா நான் குத்துக்கலாட்டம் இங்க உட்காந்துருக்கேன், அது உன் கண்ணுக்கே தெரியலையா? என்னடா வேணும், டிஃபன் எடுத்து வைக்கவா?
நான் உன்னை கூப்பிடல, என் பொண்டாட்டி மகேஸ்வரி கூப்பிடுறேன். ஹாய் செல்லம், வாடா.
என்னைய கூப்பிட்டீங்க?
ஆமா,
என்னங்க வேணும்?
ஒன்னும் இல்ல, பசிக்குது, டிஃபன் ரெடி பண்றியா?
நானா?
வீணா ஏன் பதட்டப்படுற? நீ தானே மகேஷ், என் பொண்டாட்டி தானே, என் செல்லம் தானே, என் டார்லிங் தானே. போ, எனக்கு பசிக்குது, டிஃபன் ரெடி பண்ணு. இனிமே நான் உன் கையால் தான் சாப்பிடுவேன்.
இதோ நான் ஒரே ஒரு நிமிஷத்துல எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம் உட்கார்றேன்.
நீங்க உட்காருங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
இனிமே நான் என் பொண்டாட்டி கையால் தான் சாப்பிடுவேன். ம். என்னம்மா என்ன பாக்குற? இனிமே நீ சமையல் கட்டு பக்கம் போக கூடாது. என் பொண்டாட்டி தான் சமைக்கணும், என் பொண்டாட்டி தான் பரிமாறணும். ஆ மகேஸ்வரி, சீக்கிரம், பசிக்குது.
இதோ வந்துட்டேங்க.
ம். என்ன செஞ்ச?
தோசைங்க.
தோசையா? சரி, ம் போதும்.
போதும் போதும் போதும்.
என்னங்க, எப்படிங்க இருக்கு?
சூப்பர், பிரமாதம். அப்படியே இந்த மல்லிப்பூ மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்கு.
அப்போ இன்னொன்னு வைக்கட்டுமா?
நான் சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
என்னது தோசை மல்லிப்பூ மாதிரி மெத்து மெத்துன்னு இருக்கா? அடப்பாவி, கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா அவனுக்கு?
இந்த பொண்டாட்டி கையில சாப்பிடுற டேஸ்ட் இருக்க, பாப்பா பாப்பா பாப்பா, தேவாமிர்தம் மாதிரி இருக்கு.
அடக்கடவுளே.
என்ன பொறாமையா இருக்கா? நாங்க சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பொறுக்காத, எப்படி பிடிக்கும்? நீயும் வர வர லதாக்கா மாதிரி அப்படியே மாறி வந்துகிட்டு இருக்க.
என்ன என் பேர் அடிபடுது?
வா லதாக்கா, உன்னை பத்தி தான் ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்கேன். வா வா மகேஷ், உன் கையால சாப்பிட சாப்பிட அப்படியே ஆனந்தமா இருக்கு. ஊத்து ஊத்து சாம்பார் ஊத்து. மகேஷ், நம்ம மத்தியானம் வெளியில போறோம், லஞ்ச் கூட வெளியில சாப்பிட்டுக்கலாம். அதனால லஞ்ச் எதுவும் நீ வீட்டுல பண்ண வேணாம். அம்மாக்கு பசிச்சதுன்னா தான் லதாக்கா இருக்காங்கல்ல, இன்னைக்கு ஒரு நாள் அவங்க வீட்டுல போய் சாப்பிட்டோம்.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. வீட்ல பழைய சாதம் இருக்கு, அத்தை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க. என்னத்த
அடிப்பாவி,
நீங்க சாப்பிடுங்க.
அடடடா, என்ன தோசை என்ன தோசை, அப்படியே வயிறு ஃபுல்லாயிருச்சு. Super tiffin. ம்
இந்தாங்க, தொடச்சுக்கோங்க.
ம்.
அலமேலக்கா, என்ன மாய மந்திரக்கா இது? புலியா உருமிக்கிட்டு இருந்தவன் இப்படி எலியா மாறிட்டான்.
அதுதான் எனக்கும் ஒன்னும் புரியல. இரு பார்க்கலாம்.
அத்தை, நான் சொன்னேன்ல அவர் மாறிடுவாரு, என் மேல அன்பு காட்டுவாருன்னு.
என்ன?
எங்க லவ் அவ்வளவு ஸ்ட்ராங் அத்தை.
மகேஷ் மகேஷ், இந்த புடவை தான் உன் கலருக்கு அழகா எடுப்பா கிளாமரா இருக்கும். போ போ போய் கட்டிட்டு வா.
இதோ 5 நிமிஷத்துல ரெடி ஆயிட்டு வந்துடுறேங்க.
சீக்கிரம். என்ன லதாக்கா அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிக்கிற?
திடீர்னு இப்படி மாறிட்ட? உங்க அம்மாவுக்கு எனக்கு அதிர்ச்சி தாங்க முடியல ரவி.
உனக்கு அதிர்ச்சியா தான் இருக்கும், ஆனா எங்க அம்மாவுக்கு சந்தோஷமா தானே இருக்கும்.
ஒரு பக்கம் சந்தோஷத்திலையும் ஒரு பக்கம் வேதனையிலையும் நான் தத்தளிச்சிட்டு இருக்கேன்ப்பா.
ரொம்ப ஃபீல் பண்ணாதம்மா. என்னடா இவன் பொண்டாட்டி மேல பயங்கர பாசம் காட்டி ரொம்ப ஃபீல் பண்றான்னு பாத்துக்கிட்டு இருக்கியா? இது பாசம் இல்ல, வேஷம். போயும் போயும் இவன் மேலேயே நான் பாசத்தை காட்டுவேன். நான் கோபக்காரன், கடைசி வரைக்கும் என் கோபம் இருக்கும். எங்க ஆபீஸ்ல ஒரு சின்ன பார்ட்டி. அதான் எங்க எம்டி இருக்காங்களே சந்திரவதனி, அந்தம்மா பயங்கர ஸ்ட்ரிக்ட். எல்லாரும் அவங்கவுங்க பொண்டாட்டி புள்ளியோட வரணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் இந்த பிளான். இவளை கூட்டிட்டு போனா எங்க எம்டி மேடம் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணணும். இவ வாயாடி சும்மா இருப்பாளா? இவ நேரா எங்க எம்டி மேடம் கிட்ட போய் நம்ம குடும்ப பிரச்சனையெல்லாம் சொல்லி இவரு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவா. அந்த அம்மா என் உயிரை எடுத்துரும். அதுக்காக தான் இந்த டிராமா. அம்மா நீயே சொல்லு, நான் நியாயமா கூப்பிட்டா உன் மருமக வருவாளா? வரமாட்டா. அதனால தான் நைஸா பேசி கூட்டிட்டு போயிட்டு இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே பஸ் ஏத்தி அனுப்பி விட்டுருவேன். என்ன என்ன ஷாக்கு? இதுதான் விஷயமான்னு கேக்குறியா? இதுதான் விஷயம். அடடடடா, பாத்தீங்களா என் பொண்டாட்டிய? அப்படியே தேவதை மாதிரி இல்ல, அந்த மகேஸ்வரி மாதிரி இருக்குல்ல? மகேஷ் போலாமா?
ஆ போலாங்க.
வா.
என்னங்க, போற வழியில முப்பாத்தம்மன் கோயில்ல ஒரு கற்பூரம் ஏத்திட்டு போலாங்க. நீங்க மனசு மாறின அடுத்த நிமிஷமே நான் கோயிலுக்கு வரேன்னு வேண்டிக்கிட்டேன்.
நம்ம முப்பத்தம்மன் கோயில் தானே, தாராளமா போலாம். வா.
அத்தை வரேன்.
ம்.
பக்கத்து வீட்டு அத்தை வரேன்.
அலமேலக்கா,
இவ்வளவு காலமா என் புள்ள மனசு மாற மாட்டானா, மகேஸ்வரி ஏத்துக்க மாட்டானா நான் ஏங்கிட்டு இருந்தேன். இப்ப இவ எங்க மனசு மாறிடுவானோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இவன் மாறக்கூடாது. கடைசி வரைக்கும் இவன் என் மருமக கிட்ட கோமாவே இருக்கணும், வெறுப்பாவே இருக்கணும்.
அக்கா, மகேஸ்வரி எனக்கு எவ்வளவு கெடுதல் செஞ்சிருக்கிறா. இப்ப ஆண்டவனா பார்த்து இவளுக்கு இப்படி ஒரு பிரச்சனைய வச்சுட்டான். அனுபவிக்கட்டும்.
இது ஆண்டவன் கொடுத்த தண்டனை தானா?